திரைப்படத்துறையிலிருந்து வருவது என்ன கேவலமானதா? அப்ப திரைப்படம் கேவலமானதா? திரைப்படத்துறையில் இருக்கிறவர்கள் இதை புரிந்து கொள்ள வேண்டும். இன்னைக்கு prakash raj போன்றவர்கள் திரைப்படத்திலிருந்து வந்தவர்கள், இந்த திரைப்படத்தை நம்பி வந்தவர்கள். விஜயும் அங்கிருந்தா வந்தாரு. நான் கேட்கிறேன், vijay பேசுகிற நீங்கள் உதயநிதியை பேச வேண்டியதானே? அவர் எங்க இருந்து வந்தாரு? எளிய மக்கள் இருந்து அரசியல் படுத்தி வந்தாரா? ஏன் உங்க மயனை பத்தி பேசுங்களேன், உங்க மயன் திரைத்துறையில இருந்து தானே வந்தாரு, நீங்க ஏன் திரைத்துறைக்கு அனுப்புனீங்கிறது ஒரு கேள்வி இருக்கு. உதயநிதியை ஏன் திரைத்துறைக்கு அனுப்புனீங்க? நேரடி அரசியல் களத்துக்கு வரலாமே, வந்திருக்கலாமே. ஏன்? உங்களுக்கு திரைக்களம் தேவைப்பட்டது. அங்கிருந்து முகத்தை இந்த மக்களிடத்திலே காட்டி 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 நீங்கள் முதலமைச்சர் கனவுக்கு வர வேண்டும் என்று திரைப்படத்துறைக்கு அனுப்பினீர்கள். ஆனால் எந்த கூட்டணியும் நம்பாமல் மக்கள் கூட்டணியை மட்டுமே நம்பி களத்திற்கு வருகிற தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் thalapathy vijay அவர்களை பார்த்து இன்றைக்கு கதறுகிறது ஒரு கூட்டம் என்றால் பயம் வந்துருச்சுன்னு அர்த்தம். அவர் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியும் அரசியல் புரட்சிதான். அவர் சென்னையிலிருந்து கிளம்பும் போது சொல்லுகிறார், நான் திண்டுக்கல் செல்லுகிறேன், கொடைக்கானல் போகிறேன், படப்பிடிப்பிற்காக போகிறேன், என்னுடைய வேலையை நான் செய்ய போகிறேன், அவரவர் வேலையை அவரவர்கள் தயவு செய்து செய்யுங்கள் என்று உத்தரவிட்டு கிளம்புகிற போதே ஒரு லட்சத்திற்கு மேற்பட்டவர்கள் கூடுகிறார்கள் என்றால் அது ஒரு பெரிய அரசியல்.